நம்ம Thalapathy அண்ணா பார்த்தீங்கன்னா வெளியே வரல, களத்தில் வரல, வெளியே யாரும் வரமாட்டேங்கிறாரு, பனையூரில் இருக்காரு அப்படின்னு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய டாக் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு பரந்தூர் மக்களை நம்ம Thalapathy அண்ணா போய் நேரில் பார்த்துருக்காரு. ஸோ லோக்கல் சேனல்லேருந்து நேஷ்னல் மீடியா வரைக்கும் நம்ம Thalapathy அண்ணாவோட ஸ்பீச் மட்டும் தான் இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ பரந்தூர் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு கூட தெரியாது. ஸோ உண்மைதான். ஏன்னா எனக்கே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் தான் தெரிஞ்சிச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம Thalapathy அண்ணா வந்து தமிழ்நாட்டுக்கு மொத்தத்துக்கும் மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்திருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா இதை வந்து யாருக்கும் தெரியாமல் அப்படியே மறைச்சு அந்த பரந்தூர் மக்களை மட்டும் இது பண்ணி காசு கொடுத்து விலைக்கு வாங்குற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணலான்னு பண்ணியிருக்காங்க. ஆனால் இனி அது நடக்காது. ஏன்னா இப்போ வந்து நம்ம Thalapathy பரந்தூர் மக்களோட மொத்த நம்பிக்கையும் நம்ம Thalapathy அண்ணா மேலே தான் இருக்காது. ஸோ நம்ம Thalapathy அண்ணாவும் பரந்தூர் மக்களுக்கு அவ்வளோ துணையாக நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்பீச் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசு என்ன ஏது எப்படி அப்படிங்கிறத பரந்தூர் மக்களுக்கு மட்டும் இல்லை, மொத்த மொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியப்படுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ஆட்சி வருவதற்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழி சாலை வேணாம் அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி நிறைய வார்த்தைகள் பேசினாங்க. ஆனால் இப்போ வந்து ஆளுங்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளை எதிர்க்கிறாங்க. இதை நம்ம Thalapathy என்ன துண்டு என்ன சிக்கு நூறாக உடச்சிட்டாரு. அதாவது அரசியலில் எதிர்கட்சியாக இருக்கும் போது ஒரு பேச்சு, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும் போது விவசாயி எதிர்த்து ஒரு பேச்சு. ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசு. ஏன் இவ்வளவு ஒரு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சே ஏன் இவ்வளவு பண்ணுறாங்க அப்படின்னா ஒன்றும் புரியலை. ஒருவேளை குடுக்கல் வாங்கல் இருக்குமோ, ஒருவேளை வேற ஏதோ ஒரு அமௌண்ட் போகுமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம Thalapathy என்ன சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஏன்னா எனக்கு கூட அப்படிதான் தெரியுது. ஏன் அவ்வளவு அவங்களுக்கு சேஃப் பண்ணி அவ்வளவு வரணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட இருக்காங்க. ஏன் மக்கள் தானே முக்கியம், மக்கள் ஓட்டு போட்ட மக்கள் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத முன்னிறுத்தி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இல்லை இங்கே வேண்டாம் வேற ஏதாவது இடத்துல வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமே. அதை பண்ணலை. மக்களுக்கு ஆதரவாக இருக்கிற நீங்களே இல்லைன்னா நாளைக்கு மக்கள் வந்து Thalapathy அண்ணாக்கு மட்டும்தான் ஆதரவாக இருப்பாங்க. ஒன்று நல்லா தெரியுதுங்க, நம்ம Thalapathy அண்ணா வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள அரசுல எத்தனை ஓட்டைகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, எல்லாமே மக்களுக்கு தெல்ல தெளிவாக காமிக்கிறார். நம்ம Thalapathy அண்ணா வெளியே வரல வரல வரலன்ட்டு ரொம்ப ஆளாளுக்கு ஏகப்பட்ட பேர் பேசுகிறாங்க. ஏதோ ஒரு பேசணும் அப்படிங்கிறதுக்காக பேசக்கூடாது. இன்னைக்கு வெளியே வந்துட்டார். இன்னைக்கு ஃபுல்லாக ஒட்டுமொத்த தமிழகமுமே நம்ம Thalapathy அண்ணா ஸ்பீச் தான் பார்க்குது. ஏங்க நீங்கள் இப்போ சொன்ன வாய் எல்லாருமே இன்றைக்கி அதை தான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாநில அரசையும் மத்திய அரசையும் நம்ம Thalapathy அண்ணா ஒரு டேரெக்டாக அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ நம்ம Thalapathy அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா எதையும் அவங்க மூலியமாக இவங்க மூலியமாலாம் சொல்கிறது கிடையாது. டேரெக்டாக இவங்க தான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு உடச்சிடுறாரு. ஸோ இதுதான் வேணும் அந்த Thalapathy அண்ணாக்கும். ஸோ இந்த தில்லு தான் வேணும்.
ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட் மூமெண்ட்லாம் நடந்துச்சு. ஏன்னா நம்ம தளபதி நான் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த துண்டை அப்படி சுற்றுவார். அதே மாதிரி நம்ம தளபதினாவும் ஒரு வைப்பாகி வேற லெவல் சுற்றிக்கிட்டு இருப்பாருங்க. ஸோ அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தொண்டர் பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுக்கலான்னு ஒரு செல்ஃபி ஸ்டிக் நீட்டுவார். நம்ம தளபதினா அதை வாங்கி எடுப்பாருங்க. ஸோ இந்த ரெண்டு மூணு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஒரு மக்களை ஒரு தொண்டனை வந்து மதிக்கிறாரு. ஸோ இப்படி ஒரு தலைவன் தான் நம்ம த தமிழ்நாட்டுக்கு தேவை. சும்மா மக்கள் சொல்கிறத ஓகே பண்ணுவோம் அப்படின்ட்டு தலையாட்டிக்கு இருக்கிற பொ பொம்மை முதலமைச்சர்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. மக்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறத முன்னிறுத்தி அதை செயல்படுத்தி காமிக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவை. ஸோ அப்படி ஒருத்தர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரணும். இந்த பரந்தூர் பிரச்சனை பரந்தூர் மக்களுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம தளபதி அண்ணா பக்கம் திரும்பி இருக்கு. தளபதி அண்ணா முன்னிறுத்தி இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் விட மாட்டாருங்க. ஸோ தளபதி அண்ணா கூட தளபதி அண்ணாவோட ரசிகர்கள் தொண்டர்கள் நாங்கள் கூட இருக்கோம். ஸோ கண்டிப்பான முறையில் பரந்தூர் மக்களுக்கு நன்ற நல்ல முறையில் தீர்வு கிடைக்கிறதுக்கு போராடுவோம்.